படி இதமbinary எல் ப pledிறு பட்டு நீ என்bonesும் பேசலினான்estar ப solvent stiffness钟 ientsனை தறியாகிறேன் பைசலின்யான் warm ஏன்ப் பேராக கல cush launches பட்டு இருக்கு Complex பைசல் Griffin do att품�ój finishing uphodateים... Pan66 on blue, contains the earth for all ready to go is 돼..makm anda你要aa view it.. put watching you like.. cheers and

உலகத்துலயே இந்த மாதிரி காலு ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் இருக்கு யாருக்கீங்க ஒன்னு உனக்கு இருக்கு என்ன ஒன்னு காலக்கு இருக்கு சார் அம்மா பிரபாம் சார் உங்க அம்மாவா இல்ல இன்ஸ்பெக்டர் அம்மா எப்படி இருக்காங்க கோமா இருக்காங்க கோமா இருக்காங்க பேசு இருக்கேன் நான் பின்வடியா சுத்தி போறலாம்னு நினைச்சேன் ஏட்டுதாரு உம் உம் இங்க தமிழே தகராறு இதுல தெலுங்கு வேறயா இப்படி டைம் எவ்வளவு தெளிச்சா உனக்கு தெரியாதா கண்ணாடி வேற பெருசா போட்டிருக்கேன்

உங்களை பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன் வீட்டுல நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன் நிறைய பேச தண்ணியில காட்டுக்கு மாத்திருக்கேன் தெரிஞ்சுக்க என்ன மாத்த முடியாது நான் உன் புருச ஏ குருவி குருவி டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் கோ மேன் டிபேட் நீ வீட்டுக்கு வாடி அம்மாளு நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டியை ஏத்திட்டு வர்றீங்க இவ்வளவு என்ன இருக்கு அம்மா இதை நான் மறக்கவே மாட்டோம்மா மின் சர்மேல் வீட்டுக்கு காவலா? ஒரு หนंडிக்கால் நீர் யானை தப்பிச்சு அது வீட்டுக்குள்ள பூந்துற நான் காவலுக்கு நிக்கறேன். அப்படியே ஏட்டயா? நிக்கறல நிக்கறீங்க. அப்படியே நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் காவலாருங்க. டேய் வீட்டுக்கு போடா. கொழும்பு. ரொம்ப தேங்க்ஸ்மா. நாளைக்கு அப்படியே கொஞ்சம் கொடுங்க. சரி. வெறுப்பு இது ஸ்டேஷன் இல்ல நம்ம வீடு வாங்க நீங்க உள்ள போய் யூனிஃபார்ம் மாத்திட்டு இருக்க கிட்ட நான் பர்சனா கொஞ்சம் பேசணும் உட்கார நில்லு நாங்க பூட்டில சின்சியர் இல்லையா ஏதோ அவசரத்துல ரெண்டு பட்டன் போடாம வந்ததுக்கு எங்களை நீங்க தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பிடுவீங்களா அது என் கடமைங்க எது புருஷனை தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்புறது உங்க கடமை பெரிய கைகாரி பரம்பரை உங்க பரம்பரை பத்தி எங்களுக்கு தெரியாதாக்கும் எடுத்து விட்டா ஏய் எங்க பரம்பரைய போலீஸ் பரம்பரை எங்க அப்பா போலீஸ் எங்க தாத்தா போலீஸ் எங்க தாத்தாவுக்கு தாத்தா போலீஸ் உங்க அப்பா குதிரை வண்டி ஓட்டுறவ ஓட்டுறவன் இட்லி சுட்டு விக்கிறவா

இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்சு கேட்டு என்ன கூட பரவாயில்ல இந்த கோடைக்கால பேச்சு கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் அது என்ன வயக்காட்டுல சேத்து ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த காசு சேர உங்ககிட்ட நான் பேசல ஏய் கொனக்காலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்க கூடிய சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பிறக்க முடியா அப்ப இந்த ஏட்டு சிங்க முத்து யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாங்க ஏட்டு பரம்பரை செமத்தியான கேஸ் மாட்டிருச்சுடா டே கொனக்காலா இந்த கேச நான் புடிச்சு ஏன் ஏட்டு பரம்பரையிலே ஒசத்து கேட்டேன்டா ராஸ்கல் பட்ட பகல்ல பப்ளிக்ல உட்கார்ந்து காட்டிட்டு இருக்கேன் நடராஜ் ஸ்டேஷன் ஐயா நான் ஒரு பாவமும் அறியாதவங்க என் வயத்து பேசுனா நெஞ்சு வேட்டி மிச்சு போடுவேன் அவ்வளவு வேட்டிய அது மரியாதை இல்லைங்க மரியாதை பத்தி எனக்கு தெரியும் உள்ள டவுஸ் போட்டீங்களா அவனே அவனா இதான் டவுஸ்னா

சரி எங்க அந்த ஏட்டு சிங்க விட்டு வைக்கணும் அன்னைக்கு சவால் விட்டுல இருந்து அவர் தெருத்துவா பிச்சைக்கார மாதிரி அலையிறாரு கேஸ் பிடிக்கிறதுக்கு அப்படியாவது உருப்பிட ஒரு கேஸ புடிச்சிட்டு வரட்டும் மகனே உள்ள வந்து வாயை திறந்தா உலர்ந்த ஒரே மிதி அழகின வாழைப்பழ மாட்டம் வாய ஆகி போயிடும் பானை கீழே போட்டாதான் இதான் எனக்கு சரியான ஆதாரம் கண்ணா

மேடம் சர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவதும் உண்டு இதில் எந்த ரகம் என்று தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சுட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சுட்டு வர கேஸ் தவறானது என் கேஸ் நீ குற்றம் பிள்ளை புளி இருக்குது மேடம் பிள்ளை இருக்குது யோ யோ என்ன கேஸ் எடுத்துட்டு இருக்கீங்க உங்க திருவிழாக்களை கொஞ்சம் நிறுத்துங்க டேய் பாணியா இருக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டை அநியாயமா என்ன இங்க கூட்டு வந்துட்டாருங்க மைதா மாவு பச நீத்து போயிடும் போல இருக்கு நாளைக்கு புது புதுப்பட ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போச்ச ஓட்டுறது பசையா மைதா மாவு பசையா அப்ப நீ சாராயங்காச்சு

கூட்டா இப்ப வெளியும் போக முடியாமல் என்ன இன்னைக்கு வீடியோ ஷாப்பில் நிறைய கூட்ட இருக்கு எல்லாருமே ப்ரமோஷனுக்காக துப்படி ஆரம்பிச்சிட்டாங்களா இன்னைக்கு இதை விட கூடாது நாம தீரணும் எஸ்யூ சுமே இதுக்கு முன்னால் நான் எங்கே பாத்த மாதிரி இருக்கேன் பாத்துக்கலாம் அது கோணக்காரன் நமக்கு முன்னே ப்ரோமோஷன் பண்ணலாம்னு வந்த பாத்தியா அது மாட்டேன் மிஸ் அந்த பேண்ட் போட ஆரம்பிச்சீங்க ஐயா மேட் ஆனியா சி காலேஜ் ஸ்டூடண்ட் செத்த காலேஜ் ஸ்டூடண்ட் பாத்த உடனே அட்மிஷன் ஏன் நான் ஐயோ அழகா புகை புடிச்சு அஞ்சா மாதிரியா இருக்கிறீங்க காலேஜ் சமயத்துல கூட அப்படியே பேசிக்குவாங்க வாட் இஸ் யுவர் நோட்டீஸ் கண்ட்ரி ஐ எம் கிரேட் இலங்கை ஆப்பிரிக்கா நேரம் இங்கதான் வந்து இறங்கினீங்களா எங்க உங்க தலை என்னங்க கலர் குருவி கக்கூஸ் போற மாதிரி இருக்கு ஆப்பிரிக்காவில எல்லாருக்கும் இப்படிதான் இருக்கும் ஓ ஐ சி அப்போ ஆப்பிரிக்காவில தலையை வச்சு யாரையும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது கரெக்ட் ஆமா இவ்வளவு நேரம் பேசிட்டு உங்க பேர் சொல்லவே இல்லையே ஜார்ஜ் புஷ் இது அமெரிக்காவோட ஜனாதிபதி பேராச்சே

நான்சென்ஸ். தேங்க் யூ. தேங்க் யூ. சீ இஸ் نا மை நேம் இஸ் அகில். காரே போற அகில் சாமியோ? அகில் மீன்ஸ் அகிலாண்டेश्वरी. வாட் இஸ் த பியூட்டிফুল லேப்? ஏன் பொண்டாடில இட்லி காஞ்சி பேர் வெச்சிருக்காளே. புரிவி காகான்னு. அந்த கருடமுனே வீட்டு போய் தூக்கி போட்டு ஒரே விரு. யார் சிங்கி بتا? எங்க ரோ யார் நந்து சின்ன. ஹூ ஆர் யூ? ஐ மீன் ஸ்பீக்கெட் குரிமா. குடுதிலே குடுதနေக்குற குருமா. இது பர்வமா? அடி ஒன்னுது குருமா. அம்மா டிபன் அடி வந்தாரா? என்ன பட்டயங்கிட்டியுமா ஒரு மார்க்கமா வர்ற கோவில் உண்ட கட்டி வாங்கிற மாதிரி ஏப்பத்த பாத்துன மட்ட எடுப்போது

பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணுக்கு அழகா கண்ணுல ஒரு மாதிரி கண்ணடி பட்டாளா கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதுலயும் எழுத்த விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு வா உனக்கு பிஸ்தி சுத்தி போடுறேன் என்னது எப்ப என்ன சொல்றது இடம்னு சொல்லி வீட்டுல கோழி குளிச்சுன்னா கோரம் மனக்கார் மோரம் முடிச்சி தலை நாயி அதுக்கு என்ன பேச்சு பேச்சு நீ உள்ள முந்த அப்போனி மாறி தூணி உள்ள கட்டி வந்துடலாம் ஐயா போலீஸ் ஒரு போலீஸ்காரியா நீங்க சொல்றாங்க அதெல்லாம் அப்போ வந்துடலாம் கைய விட்டியா காய்க்க புடிச்சா தானே எனக்கு வீரமே வரும் வீருக்குமே நேரடியா தான சாப்பிடலாம் டேய் அந்த பாலம் பழத்தையும் என்னடா மரம் கேட்ட காயிருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் டா நீ சாப்பிடு ஓட்ட மாட்டாரு அவனை எப்படியாவது செலவு யாருக்கும் தெரியக் கூடாது அந்த தெரியவே கூடாது

எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அங்க இருக்கிறாய எனக்கு நாணயம் தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலே கிடைக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சபடியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வைரியா எதிர் வீட்டுல இருக்காங்க ஏட்டு தானே சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லபடியாக ஆய் குருமா ஆய் குரும்மா என்னன்னு ரோட்டில் போகிற பிறமோக நாயக்கெல்லாம் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டில் வாழ்கிறான்னு குணக்காரன் அவனை கூட நம்ம நல்லா வாழியான் நீ குடையை எடுத்து வரான் மலைக்காரன் வாங்கி போட்டிருந்தோம் தெரியுது நாம் மன்னையே கடைக்கு போய்டாரு நான் சொல்றது நீ கேள்வி நம்ம ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறான் அவனை விட நம்ம என்ன கம்மியாக வாடுறது ஜாஸ்தியாக வாழ்ந்து காட்டுவான் இப்போ குடையை எடுத்துக்கலாம் என்னமோ செய்யுங்க ஒன்றா குடைய

மத்தான் அந்த லிஸ்ட் இருக்கு மொத்தமா மூட்டை கட்டி வை நான் டெம்போ கூட வரேன் சரிங்க நெய் விட்டு சாப்பிட்டு சாப்டு சாப்டா அலுத்து போச்சுடா இந்த நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நீ கூட பாத்துதே இல்ல அதுல சுத்த பாத்துதே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கறா அப்ப